வணக்கம், என் பேர் சிவஸ்ரீ அருணா. நான் இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு குட்டி குழந்தை இருந்தது. அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு. அந்த குழந்தை பேரு கிருஷ்ணா. ஒரு நாள் அந்த கிருஷ்ணா ஜன்னலை பார்த்து கையை நீட்டிக்கிட்டே அவங்க அம்மாவை பார்த்து கூப்பிட்டு, அம்மா அந்த நாய்க்குட்டி ரொம்ப அழகா இருக்குல்ல அப்படிங்க. அவங்க அம்மா அங்க இருந்து பார்த்துட்டு, ஏய் அது சொறி புடிச்ச நாய்க்குட்டி, நம்ம வீட்டுல இருக்க டாமி பாரு எவ்வளவு அழகா இருக்கு, அந்த நாயை பாரு ரொம்ப அசிங்கமா இருக்கு. உடனே கிருஷ்ணா சொல்றா, அம்மா அந்த நாயையும் குளிப்பாட்டி வீட்டுக்குள்ள வச்சா அவ்வளோ அழகா இருக்கும். வாய மூடு, அப்படிலாம் பேசாம போய் உட்கார்ந்து டாமி கூட விளையாடு போ அப்படின்னு விரட்டி விட்டுருந்தாங்க. இவ போமா, நான் இனிமேல் உங்க கூட பேச மாட்டேன்னு குடு குடுன்னு ஓடி அவங்க சித்தப்பா கூட போறா. சித்தப்பா ஏன் நம்ம அந்த சொறி பிடிச்ச நாயெல்லாம் வளர்க்க கூடாதா அப்படின்னு கேட்கிறா. உடனே அம்மா சொல்ற பேச்ச கேளு அப்படின்னு அவங்க சித்தப்பாவும் போ அங்கிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு மாம்பழம் விற்கிற பாட்டி அவங்க வீட்டுக்கு வராங்க. டெய்லி அவங்க வந்துட்டு போறதுனால கிருஷ்ணாக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். குடு குடுன்னு கிச்சன்ல என்ன அவ வெளியே போறா. போகும்போது அவங்க அம்மா கையை பிடிச்சி இழுத்துட்டு, கிருஷ்ணா எங்க போற, அந்த பாட்டி கிட்ட போக கூடாதுன்னு அன்னைக்கே சொன்னேன்ல, அவங்க எங்கெல்லாம் போயிட்டு வருவாங்க, நீ ஏன் அவங்க பக்கத்துல போய் நிக்கிற, இங்கிட்டு வா அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவ உம்முன்னு போயிடுறா. இவங்க சித்தப்பா, அண்ணி அவளுக்குதான் அந்த பாப்பா அந்த பாட்டியை ரொம்ப பிடிச்சிருக்குல, போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரட்டுமே, நீங்க சும்மா இருங்க அப்படின்ட்டு அவங்க அம்மா மாம்பழம் வாங்க போயிடுறாங்க. உடனே அவ உம்முன்னு போய் ஒரு ஓரமா உட்காந்துக்கிறா. உடனே அவங்க சித்தப்பா நான் உன்னை வெளியே எங்கேயா கூட்டிட்டு போறேன்ட்டு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது ஒரு வயசானவர் நடு வெயில்ல செருப்பு போடாம நடந்து போயிட்டு இருக்காரு. உடனே சித்தப்பா அவர் அந்த வண்டியையும் தள்ளிக்கிட்டு செருப்பும் போடாம நடு வெயில நடந்து போறாங்கல்ல, உங்க செருப்பை கொடுங்க, வயசான தாத்தா தானே அப்படிங்க. உடனே அவங்க சித்தப்பா இருந்துகிட்டு, இல்லம்மா நீ வா நம்ம போவோம் வீட்டுக்குன்னு கூட்டிட்டு போயிடுறாங்க நடந்தே. உடனே இவ இறக்கப்படுற குணத்தை பார்த்து இவங்க சித்தப்பா இவ வளர்ந்த உடனே ரொம்ப இறக்கப்படுறவளா ரொம்ப பாசமானவளா இருக்க போறான்ட்டு கொஞ்ச நாள்ல இவங்க சித்தப்பாக்கு வெளியூர்ல வேலை கிடைச்சதுன்னு வெளியூருக்கு கிளம்பி போறாங்க. கிளம்பி விட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு திரும்பி வராங்க. வரும்போது பஸ்ல வந்துட்டு இருக்கும் போதே அவங்க சித்தப்பாக்கு யோசனை, ரெண்டு வயசுல பார்த்து நம்ம கிருஷ்ணா இப்ப எப்படி வளர்ந்திருப்பா, ரொம்ப பாசமானவளாகவும் இறக்க குணம் உள்ளவளாகவும் இருந்திரு இருப்பா, அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், நம்மளை பார்த்தோன்னே குடுகுடுன்னு ஓடி வர போறா அப்படின்னோடனே அவங்க சித்தப்பா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனோடனே கிருஷ்ணாக்கு சித்தப்பாவா அடையாளம் தெரியல. உடனே கிருஷ்ணா என்னை அடையாளம் தெரியலையா, நான் தான் உன் சித்தப்பா அப்படின்னா சித்தப்பான்னு குடுகுடுன்னு ஓடி வரா. கொஞ்ச நேரத்துல அவங்க சித்தப்பா உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது வெளியே ஒரு குட்டி ஆடு அழுகுற சத்தம் கேக்குது. இவங்க சித்தப்பா வெளில எட்டி பார்க்கும்போது கிருஷ்ணா தான் கையில இருக்க ஒரு கல்லை வச்சு அந்த ஆட்டுக்குட்டி மேல எறிஞ்சிட்டு கை தட்டி சிரிச்சுட்டு இருக்கான். கிருஷ்ணா என்ன பண்ற அப்படின்னு கேட்டுக்கும்போது, சித்தப்பா இந்த ஆடுக்குட்டி அழுகுறது பாருங்க செம ஜாலியா இருக்கு அப்படிங்கிற. இவங்க சித்தப்பாக்கு ஒண்ணும் புரியல. அப்புறம் அப்போ அவ ஒரு சின்ன சொறி பிடிச்ச நாய்க்குட்டியை பார்த்தே அவ்வளவு கஷ்டப்படும் போது இப்ப ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு அவங்க சித்தப்பாக்கு ஒண்ணும் புரியாம உள்ள போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒருத்தர் வீட்டுக்கு வராரு. ரொம்ப தாகத்தோட இருந்த ஒருத்தர் அவர் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்க இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி தர முடியுமா கேட்கும்போது, கிருஷ்ணா என்ன உங்களுக்கு இதே வேலையா போயிருச்சு, டெய்லி வீட்டுக்கு வந்து தண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்குலாம் தண்ணி தர முடியாது, வெளில போங்க அப்படின்றாங்க. சரி, அவங்க சித்தப்பா கிருஷ்ணா அப்படிலாம் சொல்லாதன்ட்டு போறாரு. உடனே அவங்க அம்மா இருந்துகிட்டு, நீங்க சும்மா இருங்க, டெய்லி இவருக்கு இதே வேலையா தான் போயிடுச்சு, கரெக்டா சொன்ன கிருஷ்ணா, நீ இவர் எப்படிதான் சொல்லணும் அப்படின்ட்டு அவரை அனுப்பி விட்டுருக்காங்க. இவங்க சித்தப்பா இது நம்ம பார்த்த கிருஷ்ணா இல்லையே அப்படின்ட்டு இருக்காரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம வளர் நம்ம பிறக்கும் போது நம்ம உள்ள ரொம்ப தூய்மையா தான் இருக்கு. நம்ம சுத்தி உள்ளது தான் நம்மளை மாசுபடுத்துது. அதனால குழந்தைகளுக்கு எப்பவுமே சுத்தி உள்ளத நன்மையான விஷயத்தையே காட்டுங்க. அப்பதான் அவங்க நல்லவங்களா வளருவாங்க.